ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே கருத்து போய் ரொம்ப டேமேஜான நம்மளுடைய முகத்தை ரொம்ப ஈஸியாக எப்படி பளபளன்னு வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது நான் யூஸ் பண்ணி எனக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடச்சிது. ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம் இதை. இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தில் அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும். அதாவது நெற்றியில், மூக்கு பக்கத்தில், நம்ம உதட்டுக்கு கீழே இந்த மாதிரி இடங்கள்ல கருமை படர்ந்து இருந்துச்சு. பார்லர் போய் நம்ம ப்ளீச்சிங், ஃபேஷியல் எல்லாம் பண்ணால் கூட நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. கூடவே நமக்கு நிறைய காசும் செலவாயிடும். இது நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் நம்முடைய ஸ்கின், முகம் எவ்வளோ டேமேஜ்டாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும் நமக்கு. முகம் நல்லா பளபளப்பாகணும், நல்லா க்ளோயிங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய க்ரீம் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அது கூட நமக்கு இந்த அளவுக்கு வேலை செய்யாதுங்க. முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இது எல்லாம் போய் முகமே நல்ல பளிச்சிட ஆரம்பிக்கும் நமக்கு. இதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறது மாதுளம் பழத்தோட தோல் தான். மாதுளம் பழம் அப்படின்னு சொன்னாவே skin brightening and skin whitening தாங்க. கண்டிப்பாக இது வந்து நிறைய பேர் டெய்லி ஜூஸாக கூட குடிப்பாங்க. இதனாலுமே நம்முடைய மேனி நல்லா பளபளன்னு ஆகிடும். இன்றைக்கி நான் மாதுளம் பழத்தோட தோல் தான் எடுத்திருக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி மாதுளம் பழங்கள் இருந்ததுன்னா அதையுமே சேர்த்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தோல் போட்டிருக்கிறேன், அது கூடவே கொஞ்சம் மாதுளம் பழத்தையும் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். மாதுளம் பழத்தில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. நம்முடைய முகம் சீக்கிரமாக ஏஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி முகத்தில் இருக்கிற கருமையெல்லாம் நீங்கி முகத்தை நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவி புரியும். இப்போது இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். முதல்ல தண்ணி எதுவும் விடக்கூடாதுங்க. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்னா சோறு. அதாவது நம்ம வீட்டில் சாப்பாடு செய்வோம் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். சாப்பாட்டில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால ஏஜ் டிலே ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் முகத்தில் நிறைய சுருக்கங்கள் இருந்தது அப்படின்னா அதை போக வைக்கிறதுக்கும் ரொம்பவே உதவி புரியும். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்க வேண்டியது பால். காய்ச்சாத பால் தான் சேர்த்துக்கணும், காய்ச்சின பால் சேர்க்கக்கூடாதுங்க. பச்சை பால் தான் சேர்த்துக்கணும். நார்மலாகவே பால் அப்படின்னா கிளென்சிங் பண்ணுறதான், அதாவது நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கணும் இந்த பால். இந்த பாலில் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். இதை நல்லா மைய அரைச்சி எடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். நாம் இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மாதுளம் பழத்தோட தோலை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு அந்த அளவுக்குலாம் டைம் இருக்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற டைமில் எடுத்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாதுளம் பழத்தை நம்ம அடிக்கடி நம்ம வீட்டில் வாங்குவோம் இல்லைங்களா, அதனால் நம்ம இதை ரிப்பீட்டடாக ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேங்க. இந்த பவுலில் நாம் இப்போ அரைச்சோம் இல்லைங்களா, இந்த கலவையை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூனுக்கு நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். உங்கள் முகத்துக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். இதை நாம் நல்லா அரைச்சாலுமே லைட்டாக சின்னதாக ஒரு கொரகொரப்பு தன்மை இதில் இருக்கும். அது வந்து நம்ம ஃபேஸில் நல்லா தேய்க்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம கொஞ்சமாக காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். ப்ரூ காஃபியோ அல்லது எந்த காஃபி பவுடர் வேணாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் தேன். இதில் நான் சுத்தமான தேன் சேர்த்துருக்கிறேன். முடிஞ்ச அளவு சுத்தமான தேன் சேர்க்கும்போது சீக்கிரமாகவே நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணும்போது மாற்றி மாற்றி யூஸ் பண்ணணும். இப்போ நான் இதில் காஃபி பவுடரும் தேனும் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி இதை ஒரு நாள் விட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதில் மறுபடியும் கொஞ்சமாக காஃபி தூளும் கொஞ்சமாக லெமன் ஜூஸும் பிழிஞ்சு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு மூணு சொட்டுலேருந்து நாலு சொட்டுக்கு தான் சேர்க்கணும். நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்க்கும்போது ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா ப்ளீச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கின்ல நாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுக்கலாம். நம்ம கண்ணுக்கு கீழே நிறைய கருவளையங்கள் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல முதல்ல நல்லா கண்ணில் படாமல் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி நெற்றியில், இந்த உதட்டுக்கு கீழே, மூக்குக்கு கீழே, மூக்கு ஓரங்கள்லாம் நிறைய கருப்பு கருப்பாக இருக்கும். அந்த இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை செஞ்சாவே போதும், சூப்பராக ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டு கிடைக்குங்க. இது யூஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்கின் நல்லா க்ளோ ஆக ஆரம்பிக்கும், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா நீங்களே இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி முதல் முறையாக நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது மூணு நாள் தொடர்ந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது அதை அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம மிக்சிங் பண்ணும்போது லெமன் ஜூஸு, காஃபி, தேன் இந்த மாதிரி மாற்றி மாற்றி சேர்த்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கணுங்க. இதை நாம் நம்முடைய முகத்தில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இதை கழுவுறதுக்கு சோப்போ ஃபேஸ் வாஷ் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் பச்சை தண்ணியோ அல்லது ஃப்ரிட்ஜ் வாட்டரோ, அதாவது கூலிங் வாட்டரோ யூஸ் பண்ணிக்கலாம். கூலிங் வாட்டர் யூஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். கூலிங் வாட்டர் இல்லை அப்படின்னா பச்சை தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடைசி அதை ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணி அதுக்கப்புறமா கழுவணும். அப்படியே வச்சுட்டு கழுவக்கூடாது. நம்ம எந்த இடத்துலலாம் கருமை இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி கழுவி விடும்போது நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதை நம்ம தொடர்ந்து பண்ணும்போது ஸ்கின் நல்லா க்ளோ ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி முகத்தில் மட்டும்னு கிடையாது, நம்முடைய கையில் கூட அதை அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கையில் நல்ல கருப்பாக இருக்குது அப்படின்னா கையில் அப்ளை பண்ணிக்கலாம், அல்லது காலில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கருமை நீங்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி மாதுளம் பழத்தோட தோலை யூஸ் பண்ணும்போது பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். நம்ம கடையில் வாங்கி க்ரீம் எல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காதுங்க. இதையே நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நம்ம ஃபேஸே நல்லா பளிச்சிட ஆரம்பிக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.